எனக்கு அன்பு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து மைண்டே சரியில்லை. இப்படியெல்லாம் முல்லையக்கா பேசி பிடிச்ச, வீட்டுக்கு வராத, வீட்டு வாசப்படியை மிதிக்காத, வெட்டி போடுவேன் அப்படி இப்படின்னு பேசி பிடிச்சக்கா, ரொம்ப கஷ்டமாக போச்சு. விடுடி, இதுக்காக தான் நான் உங்க வீட்டு பக்கமெல்லாம் போகிறதே கிடையாது. நம்மளை ஒரு இலக்காரமாக பார்க்கும், இலக்காரமாக பேசும். தேவையா நமக்கு? நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம வீட்டில் இருந்துட்டு போகிறதுக்கு. நீ பார்க்கணும் அப்படின்னா அன்பு அங்கிட்டு வர சொல்லு, வர சொல்லி பாருங்க. திரும்ப திரும்ப யோசிச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல அருவி. போய் வேலையை பாருடி, சும்மா குழந்தைய போய் பாரு, சரியா? போ. ஆ சரிங்க மல்லிகா அக்கா. பாருங்க, காஃபி கூட ஆறிட்டு காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்தேன். காற்றுக்கா நல்லா இருக்குமே அப்படின்னு. இங்கே வந்தும் மைண்ட் சரியில்லை. இப்படிலாம் நம்மளை பேசிட்டாங்களே ஒருத்தவங்களும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பேசிட்டான்னு கஷ்டம் இல்லாமல் இருக்குமா என்ன? சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. நீ அதை நினச்சி நினச்சி பார்த்துட்டு இருந்தீன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். போய் வேலை இருந்தால் பாருமா, போவாமா. ஆ சரி மல்லிகா அக்கா, பரவாயில்ல. தம்பியோட துணியெல்லாம் இருக்குது, போயிட்டு துவைச்சிரு. அதெல்லாம் அக்கா முடிச்சிட்டேன். துவைச்சிட்டீங்களா? சரி, அவனோட பால் டப்பா அதெல்லாம் கிடந்துச்சு, அதாவது கழுவியாவது வைக்கிறேன். அதுவும் அக்கா கழுவிட்டேன். அதுவும் கழுவிட்டீங்களா? சரி, ரூம் அது போய் கூட்டு. அதுவும் கூட்டியாச்சு. அப்புறம் எனக்கு என்னதாக்கா வேலை? அவனை தூங்கிட்டு இருக்கான், போய் வேலையை பாரு வேலையை பாருன்றியா. அப்புறம் என்னதான் வேலை சொல்லுங்க. ஆ நீ ஒன்றும் பார்க்க வேணாம், போய் தூங்குறதுனா தூங்கு, இல்லைன்னா பிள்ளைய எழுந்திரிச்சிட்டான்னா வச்சுக்கோ, அது போதும். எதை கேட்டாலும் நான் அதை பார்த்துட்டேன், இதை பார்த்துட்டேன், இதை முடிச்சிட்டேன், அதை முடிச்சிட்டேன்னே சொல்லுதியா. நான் என்ன செய்ய? ஒன்றும் வேணாம், நீ போயிட்டு குழந்தைய வச்சுக்கோ. இங்கே பாரு, முல்லையை கத்திட்டுச்சு, அந்த கத்திட்டுச்சு, இந்த கத்திட்டுச்சுன்னு அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காத. நம்ம யோசிக்கிறதுனால நோ ப்ராப்ளம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரியாம்மா? போ, வேலை வெட்டி இருந்தா அதை பாரு. திரும்பவும் வேலை வெட்டி வேலை வெட்டின்னே சொல்றியக்கா. ஒரு வேலையுமே இல்லாமல் வேலை வெட்டினா நான் என்னக்கா செய்வேன்? அதான் வேலையை விட்டுருமா, அதில் வெட்டியா இருப்பில்ல, அதை பாரு. அட போங்கக்கா அங்கிட்டு, எல்லாத்தையும் மு முடிச்சிட்டு முடிச்சிட்டு வே சும்மா இருக்கேன்னா நான் என்ன செய்கிறது? நான் பார்க்குற வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சிடுறீங்க. ம் ம் அக்கா இருக்க வரைக்கும் அக்கா உனக்கு நல்லா உதவி பண்ணுவேன், நீ கவலையே படாத, சரியா? ஆ சரிங்கக்கா. ஜீவிதா, ஜீவிதா, யார் வீட்டில் இருக்கீங்க? ஜீவிதா. ஹாய் ஐசு. ஆ ஹாய்டி. அப்புறம் என்ன பண்ணுற? நீ மட்டும் தான் இருக்கியா வீட்டில்? ஆ ஆமாம், வாடி உட்காரு. பரவாயில்ல ஜீவிதா. என்ன சொல்லவே இல்லை வரேன்னு, என்ன விஷயம் டி? அது என்னது பேக் ஏதோ வச்சிருக்கா கையில, என்ன பைடி அது? ஜீவிதா, அது ஒன்றும் இல்லை, திருவிழாக்கு போனேன்னா உனக்காக பேங்கிள்ஸ் வாங்கிட்டு வந்தேன், அதை தான் சரி கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன் ஜீவிதா. வா, ரூம்குள்ளே போய் பேசலாமா, இங்கேயே உட்காரலாமா? ரூம்குள்ளே போகலாமா? சரி ஓகே. அம்மா எல்லாரும் எங்க? அம்மா கிச்சன்ல இருப்பாங்க போலடி. மா, ஐஷு வந்திருக்கா. யாருமா? ஆ ஐஷு, ஐஷு வந்திருக்காம்மா. ஓகேம்மா, ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்துங்க, அம்மா டீ கொண்டு வரேன். வா ஐஷு, நம்ம ரூம்ல போயிட்டு உட்காந்து பேசலாம். அம்மா அப்புறம் டீ கொண்டு வரேன்னு சொல்றாங்க. ம் ஓகே ஜீவி, வா.
உங்க அண்ணன் ராகுல் எங்க? ராகுலா அந்த ஊர் சுத்தி எங்க ஊர் சுத்திட்டு பெருக்கிட்டு இருக்கானோ யாருக்கு தெரியும். அவன் வீட்லயே தங்க மாட்டான் ஐஷு, இப்படி ஊர் சுத்த கிளம்பிடுறான்டி. அப்படியா? ஏண்டி யார் பேச்சும் கேட்க மாட்டானா? அம்மா தான் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் ஆச்சே. அம்மாவே சரியான ஸ்ட்ரிக்ட்டு, அம்மாவே ஒரு வழி பண்ணிடுறான்டி. எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான்னா பாத்துக்கோ. ஏன் அம்மாவே சின்ன ஆயிட்டு. அம்மா எவ்வளோதான் சொல்றது, சொல்லி சொல்லி பார்த்துட்டு ஏதோ பண்ணுடான்னு சொல்ற மாதிரி அம்மா ஆகிட்டாங்க. அந்த அளவுக்கு ராகுல் பண்றானா? ம் இருக்கட்டும். எக்ஸாம்லாம் எப்படி எழுதுனான்னு தெரியலடி. என்கிட்ட வந்து ஏதாவது கேட்பான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எப்படி எழுதுனா ஏதோ எழுதிடுவேன், பாஸ் பண்ணிடுவேன், பார்ப்போம் அப்படின்னு ஏதாவது ஒரு பிட்டு போடுறான்டி. அந்த மூஞ்சி படிக்கவே இல்லை, அப்புறம் எப்படி எக்ஸாம்ல எழுதி இருக்க போகுது சொல்லு? அப்படியா? படிக்கவே இல்லையா? இல்லடி, கேட்டா படிச்சிட்டு இருக்கேன் படிச்சிட்டு இருக்கேம்மா சில நேரம் எல்லாம் போய். சரி வா மா, டீ ரூமுக்கு கொண்டு வாங்க, நாங்க ரெண்டு பேரும் ரூம்ல பேசிட்டு இருக்கோம். ஓகேடா ஜீவி. வா ஐஷு, நம்ம ரூம்குள்ள உட்காந்து பேசிட்டு இருப்போம், அம்மா அங்க கொண்டு வருவாங்க. சரி ஜீவி வா. வாடி வா, பெட்ல உட்காரு. பரவாயில்லடி, என்ன ரூம் அழகா இருக்கு. Full and full violet blue கலரா தீமு? ஆமா, ரெண்டும் கம்பைன் பண்ணி போட்டோம். எனக்கு வயலட் பிடிக்கும், எங்க அண்ணனுக்கு ப்ளூ பிடிக்குமா. சரி ஓகே, ரெண்டு பேருக்கு பிடிச்ச மாதிரி சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். நாங்க ரெண்டு பேரும் இந்த ரூம் யூஸ் பண்ணிக்குவோண்டி. அப்படியா? சூப்பரா தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் புக்ஸா இருக்கு. படிப்பாளிங்களா ரெண்டு பேரும்? ஏய் உன்னை விட வாடி, உன்னை விடவா நாங்க அதிகம் படிக்கிறோம். இப்படிலாம் பேசாத என்ன, புக்ஸ் இருந்தா உடனே படிப்பாளின்னு அர்த்தமா? சரி உட்காரு, ஏன் நின்னுட்டே இருக்க? எங்க பேங்கிள் காமி? ஆமாடி, நான் பாட்டுக்கு சொல்லிட்டு நின்னுட்டே இருக்கேன் பாரு. ஆ நீயும் உட்காரு ஜிவி, ரெண்டு பேரும் பார்க்கலாம். ஆ வாடி உட்காரு. ஐஷு, உன் தங்கச்சி பவிய கூட்டிட்டு வந்திருக்காளா? அவ ஜாலியா பேசிட்டு இருப்பாடி. எனக்கு அவ பேசுறது ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செகண்டுக்கு செகண்ட் ஃபைட் பண்ணிட்டே இருப்பீங்களா நீங்க ரெண்டு பேரும்? அது நான் ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன். அழகா சண்டை போடுவா அவ. அடி பாவி, நாங்க சண்டை போடுறது உனக்கு அவ்வளோ பிடிக்குமா என்ன? ரொம்ப தான். அவளை நான் கூட்டிட்டு வரல, நான் மட்டும் தான் வந்தேன். இந்த வளையல் பாரு, நல்லா இருக்கேன். வெளியில எடுடி. இந்தாடி ஜீவி, நல்லா இருக்கான்னு பாரு. வாவ், இது ரெயின்ட்ராப் வளையலா? நான் நினைச்சிட்டே இருந்தேன் வாங்கணும்னு. வாவ், பிங்க் கலரா? பிங்க் கலர்ல என்கிட்ட ஒரு லெகங்கா இருக்கு. நெக்ஸ்ட் வீக் எங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்று வேற வருதுடி. அதுக்கெல்லாம் பேங்கிள் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். நீயும் கரெக்டாக பிங்க் கலர் கேட்டாப்ல பிங்க் கலர் ரெயின்ட்ராப் வளையல் வாங்கிட்டு வந்துட்ட. ரெயின்ட்ராப் வளையல் கொஞ்சம் காஸ்ட்லி தானே? ஆ டூ ஃபிஃப்டி டூ தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன்டி. அதுவும் இதில் நிறைய வெரைட்டி ரெயின்ட்ராப் பேங்கிள்லாம் இருக்கு. இது கொஞ்சம் நார்மல் தானா இல்லை ஒரிஜினலான்னு தெரியல.
Thanks D. பரவாயில்ல ஜிவி, உனக்கு பிடிச்சிருக்குல்ல? ஓ பிடிச்சிருக்கே, நல்லா இருக்கு. அப்போ ஓகே போட்டுக்கோ.
கல்லூர காத்து என் மேல நிக்காத ஆ ஆ ஆ ஆ ஆ. நீ வந்தா நூறு ஜென்மம், நீ வந்தா நூறு ஜென்மம் வாரம். யார் அது? ஹாய் ஐஷு, சொல்லவே இல்ல வீட்டுக்கு வரேன்னு. ஷாக்கிங்கா இருக்கு, இப்ப வந்த?
ஏன் நீ எல்லா ஊரையும் சுத்திட்டு வந்துட்டியா? எல்லா ஊர்லயும் பொறுக்கிட்டியா?
ஏய் ஜிவி, அரைஞ்சிடுவேன். தேவையில்லாம பப்ளிக்ல இன்ஷியல் பண்ணாத, அவ்வளோதான். வாய் மூடிட்டு ஒழுங்கா உக்காந்துக்கோ. என்னது இது கையில?
அதுவா வளையல் நல்லா இருக்கா? ஐஷு எனக்காக திருவிழால வாங்கிட்டு வந்தாளாம். எடே நேத்து திருவிழாக்கு தானே நீ போன, இப்ப ஐஷு சொல்ல விட்டு தான் தெரியுது. அவங்க ஊர் சைடு தான் போனியா? எங்கடா கேட்டதுக்கு சவுண்ட்லாம் கேட்டுச்சு, பாட்டு சவுண்ட்லாம் கேட்டுச்சு. இல்லையே நுழையேன்ட்டா நினைச்சேன்டா ஜீவா கூட தான் போயிருப்பா அப்படின்னு. பாரு எனக்கு அது ஐஷு வளையல் வாங்கிட்டு வந்திருக்கா. நீயும் தான் நேற்று திருவிழாக்கு போன, என்ன வாங்கிட்டு வந்த? எனக்கு ஒண்ணுமே வாங்கிட்டு வரல.
மூஞ்சிக்கு அதெல்லாம் ஒன்றும் வாங்க முடியாது. பே ஆசை ஆசையாக அந்த ஐஷுக்கு இந்த வளையல் வாங்கி கொடுத்தோம். அது வச்சுக்காம, ஆனால் தெரியும் நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன்னு இந்த பிள்ளைக்கு தெரியுது. ஆனால் வேணும்னே கொண்டு வந்து என் தங்கச்சிட்ட கொடுக்குறியா நீ? அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப. ம் இருக்கட்டும், ஆசையாக தானே வாங்கி கொடுத்தேன். ஏன் முன்னாடியே கொண்டு வந்து அவகிட்ட கொடுக்குறா? அப்போ வேணும்னே தானே பண்ற? ஐஷு உனக்கு இருக்கு இரு. ஜிவி, அம்மா கூப்பிட்டாங்க உன்னை, கேட்கல? நான் வரும்போது ஜீவிதா ஜீவிதான் சவுண்ட் போட்டே இருந்தாங்க. ரூம்ல இருந்துட்டு கேட்கலையா உனக்கு? போய் என்னன்னு கேளு போ, திட்ட போறாங்க.
நிஜமாவாடா? அம்மா என்ன கூப்பிட்டாங்களா? ஏய் எனக்கு கேட்கல. மா கூப்பிட்டீங்களா?
மூஞ்சி பாரு, அடுத்து திட்டு சவுண்டு தான் கேட்கும். மரியாதையா ஓடி என்னன்னு கேளு போ.
ஐஷு உட்காந்துருடி, அம்மாட்ட போயிட்டு வளையல காமிச்சிட்டு என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆ ஓகேடி போ.
ஓய் ஓய்,
மூஞ்ச பாரு, திரும்பவே கூடாது. இல்லைன்னா பேசாம அவன்கிட்ட ஏன்டா ஆய் எனக்கு வளையல் வாங்கி கொடுத்தேன்னு கேட்பம்மா. பேசவே கூடாது, அவன் பக்கம் திரும்பவே கூடாது.
ஹலோ மேடம், ஹலோ ஐஷு, கூப்பிட்றோம்ல, காதுல கேட்கல? கேட்காத மாதிரி நடிக்கிறியோ? ஓய்,
என்ன என்ன உனக்கு பிரச்சனை போ?
நல்லா தானே பேசினேன் நேத்தெல்லாம். இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? மெசேஜ் போட்டேன், ரீப்ளே காணும், பாத்தியா பார்க்கலையா?
நீ எதுக்கு சும்மா எனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருக்க? அதை சொல்லு முதல்ல. ரீப்ளைலாம் உனக்கு பண்ண முடியாது. சரி அதை விடு. உன்கிட்ட இதை கேட்கறதுன்னு தான் வந்தனே. எதுக்கு எனக்கு வளையல் வாங்கி கொடுத்தா? நீ தானே வாங்கி கொடுத்த. எனக்கு நல்லா தெரியும், ஜீவா அப்போவே வாங்கி அந்த கவரை ஓப்பன் பண்ணிட்டு இருந்தான். எனக்கு தெரியும். வீட்டில் என் தங்கச்சி சரியான திட்டு, நான் வளையல் வாங்கலைன்னு அவன் வாங்கலை. லாஸ்ட்டில் எனக்கு மட்டும் வளையல் என் சைஸில் இருக்குன்னு அவன் திட்டிட்டு இருக்கா, அப்படி திட்டிட்டு இருக்கா. அதான் அப்படி இப்படின்னு சொல்லி நான் இது என் வளையல நான் வச்சுக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதான் உன் தங்கச்சிட்டு கொடுக்கலன்னு வந்துட்டேன்.
ஐஷு, ஃபர்ஸ்ட் டைமாக உனக்கு ஆசை ஆசையாக ஃபர்ஸ்ட்டாக வாங்கி கொடுத்த வளையல் நான். இங்கே பாரு, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என் தங்கச்சிட்ட இருந்து அந்த வளையலை நீ வாங்கிட்டு போற, என்ன சொல்ற? இல்லை அப்படியா அந்த வளையல்னா கண்டிப்பாக நான் உடைப்பேன். அவளும் போட விட மாட்டேன், அவளும் போடக்கூடாது. நீ உனக்காக தான் நான் வாங்கி கொடுத்தேன், நீயே போடலைங்கும் போது அவ போடக்கூடாது. கண்டிப்பாக அதை நான் உடைப்பேன் ஐஷு. நீ கையோட வாங்கிட்டு போறியா என்ன சொல்ற?
நான் அவள்கிட்ட கொடுத்துட்டேன். நீ உடைப்பியா இல்லை உடைக்காம இருப்பியான்னு எனக்கு தெரியாது. அவள்கிட்ட கொடுக்க வேண்டியதை நான் அவள்கிட்ட கொடுத்துட்டேன், அவ்வளோதான். என்னமோ பண்ணிக்கோ, நான் கிளம்புறேன். ஜிவி வந்தா சொல்லிடு.
ஐஷு என்ன பண்ணுவேன்னு தெரியாது, கண்டிப்பாக வளையல உடைப்பேன். அது உனக்காக நான் வாங்கிட்டு வந்த வளையல். என் தங்கச்சி போடக்கூடாது, அது யாருமே போடக்கூடாது. நீ வாங்கிட்டு போய் நீ தான் யூஸ் பண்ணணும். ப்ளீஸ் வாங்கிட்டு போக முடியுமா முடியாதா?
அம்மா நீ ஏன் ரூல்ஸ் போடுற? நான் உன்கிட்ட வளையல் கேட்டேனா? நீ எதுக்கு எனக்கு வாங்கி கொடுத்தா? அதை முதல்ல சொல்லு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் வாங்கி கொடுத்தா எதுக்கு வாங்கி கொடுத்தா நீ கேள்வி கேட்டுட்டு இருக்காத. எனக்கு முதல்ல நீ அந்த வளையல நீ தான் வாங்கிட்டு போடணும், நீ தான் வாங்கி போடணும். நீ உன் கையில தான் போடணும், அவ கையில் அது போடக்கூடாது. உனக்கு தான் நான் வாங்கி கொடுத்தேன். போக முடியுமா முடியாதா எனக்கு தெரியாது. இப்போ ஏதாவது சொல்லி அவள்கிட்ட நீ வாங்கிட்டு போகணும், இல்லைன்னா அந்த வளையல் நான் எப்படியாவது உடச்சிருவேன்.
நீ ஓடா ஏதோ பண்ணு. உன் வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். உன்னை நான் வளையல் கேட்டேனா? நீ தான் வாங்கி கொடுத்தா? எனக்கு தெரியும் நீ தான் வாங்கி கொடுத்த அப்படின்னு. உன்கிட்டே நான் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டேன் உன் வீட்டில். ஓகே போ. ஜிவி வந்தால் சொல்லிடு நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு. பாய்.
ஏய் நில்லு, இவளுக்கு வாங்கி கொடுத்த கொடுத்த வளையல ஜீவிட்ட கொடுத்துட்டு போறா. சரியான திமிர்காரியா தான் இருப்பா போல. இருக்கட்டும், அந்த வளையல ஜீவியை மட்டும் போட விடுவேனா என்ன? இருக்கட்டும். மா என்ன கூப்பிட்டீங்களே?
இங்கே பாரு அரவிந்து, அவ வேணும்னு பண்றாளா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலப்பா. ஏன் இப்படி பண்றா பேசுறான்னு எனக்கு புரியல. முன்னாடியெல்லாம் கௌசி எப்படி இருந்தா, இப்போ கௌசி எப்படி மாறிட்டா? எனக்கு அது முதல்ல தெரிஞ்சாகணும் அரவிந்து. ஏன் இப்படி நடந்துக்கிறா, என்ன ஏதுன்னு சொல்லு.
என்னம்மா பண்ண சொல்றீங்க? நான் போய் பேசுனா அவ ரொம்ப பேசுறாமா, என்னால பேசவே முடியல. நான் இப்படிதான் இருப்பேன், உன்னால முடிஞ்சா இரு, இல்லைன்னா நீ தானே என்னை கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேக்குறாமா. அதுக்கு என்னால பதிலே சொல்ல முடியலம்மா.
ஏன்டா அப்படி நடந்துக்கிறா, ஏன் இப்படி நடந்துக்கிறா? புஷ்பா பாவம்டா, அவகிட்டே இப்படி பேசுறாடா. குழந்தைக்கு ஒரு நூடுல்ஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிறா. என்னதான் பண்ணணும்னு இருக்கா? இந்த வீட்டில் இருக்கணுமா இல்லை வேண்டாமாமா? முதல்ல அதை கேட்டு சொல்லு.
போய் கேட்டா எடக்கு மடக்க பதில் பேசுறாமா. அவள்கிட்ட நான் என்ன பேசுறதுன்னே தெரியல.
உன்னை யார் வந்து என்கிட்ட பேச சொன்னது?
கௌசி, அம்மாக்கு ஒரே டவுட் உன் மேல. ஏன் இப்படி இருக்கா, என்ன ஏது, முன்னாடி இப்படி இல்லையே கௌசி, இப்ப ரொம்ப ஆப்போசிட்டா இருக்கியா, அதான் கேக்குறாங்க.
அப்படிதான் இருப்பேன். என்ன பண்ணிடுவோம் உங்க அம்மா கேளு, அப்படிதான் நான் இருப்பேன். இங்க பாருமா, நீ முன்னாடி இப்படி இருந்திருந்தீன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனா முன்னாடி நல்லா தானம்மா இருந்த, இப்பதானம்மா அப்படி நடந்துக்கிற. அதனாலதாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. முன்னாடி அப்படி இல்லையே, இப்ப இப்படி இருக்காளே அப்படின்னு. ஆமா, முன்னாடி நல்லவளா இருந்தேன், இப்போ ரொம்ப நல்லவளா இருக்கேன். அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. இங்க பாரு, இங்க தான் இருப்பேன். அது சரி வராது. நீ இப்படிலாம் இருந்தீன்னா இங்க இருக்க வேணாம்.
கௌசி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ கௌசி, என்கிட்ட கோவப்பட்டு பேசினா கூட பிரச்சனை இல்லை. புஷ்பாக்கா என்ன பண்ணாங்க, அவங்க கிட்ட கோவப்படுற, அதுதான் கஷ்டமா இருக்கு.
இங்க பாரு அரவிந்த், நான் இப்படிதான் இருப்பேன். நீ தானே எனக்கு இங்க இருந்து கூட்டிட்டு வந்த, இப்போ என்ன?
தயவு செஞ்சு நீ கிளம்பு.
அம்மா எங்க போக சொல்ற என்ன?
நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன், இப்ப நானே கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுறேன், நீ கிளம்பு.